Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம தை அமாவாசை அன்று புண்ணிய நதிகளில் தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் வீட்டில் தர்ப்பணம் செய்ய நல்ல நேரம், செய்யும் முறை இதை பற்றியெல்லாம் பார்க்க போகிறோம். thai amavasai, ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை இந்த மூன்று அமாவாசைகளும் முன்னோர் வழிபாட்டிற்கு மிக மிக முக்கியமான அமாவாசையாகும். நீங்கள் மற்ற அமாவாசைகளில் நம்ம விரதம் இருந்து முன்னோர் வழிபாடு செய்ய முடியாவிட்டாலும் இந்த மூன்று அமாவாசையை நீங்கள் எக்காரணம் கொண்டும் தவற விடாமல் முன்னோர் வழிபாடு செய்ய வேண்டும். புண்ணிய நதிகளுக்கு சென்று நம்ம முன்னோர் வழிபாடு திதி தர்ப்பணம் கொடுத்து செய்வதன் மூலம் அவர்களின் ஆத்மா சாந்தியடையும், பித்ரு தோஷம் பித்ரு சாபம் நீங்கி நம்ம வாழ்க்கையில் புண்ணியங்கள் பெருகும். நம் குலம் தழைத்து நம்ம குடும்பத்தில் நல்ல காரியங்கள் அனைத்தும் நடக்கும். நம்ம எல்லாராலுமே அந்த புண்ணிய நதிக்கரைகளுக்கு சென்று அன்றைக்கு திதி தர்ப்பணம் செய்ய முடியாது. அப்படி வாய்ப்பில்லாதவர்கள் நீங்கள் எக்காரணம் கொண்டும் இந்த அமாவாசையை தவற விடாதீங்க. வீட்டிலேயே நம்ம எளிமையாக எப்படி முன்னோர் வழிபாடு செய்வது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை முன்னோர் வழிபாட்டு பார்த்திங்கன்னா அந்த புண்ணிய நதிக்கரைகள் காசி, ராமேஸ்வரம் இந்த மாதிரி ஆற்றங்கரைகள், புண்ணிய நீர்நிலைகள் இங்கே போய் நம்ம முன்னோர் வழிபாடு செய்து எள் தண்ணீர் இறைத்து பிண்டம் வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் நமது முன்னோர்களின் ஆத்மா சாந்தி அடையும். நமக்கு இருக்கக்கூடிய அந்த பித்ரு தோஷங்கள் பித்ரு சாபங்கள் அனைத்தும் நீங்கி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி நம்ம தெரிந்தும் தெரியாமலும் செய்யக்கூடிய அந்த பாவங்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்றது ஐதீகம். அது மட்டுமல்லாமல் நம்ம வம்சம் விருத்தி அடைவதற்கும் இந்த வழிபாடு மிக மிக முக்கியம். இந்த அமாவாசை என்று நமது முன்னோர்கள் அனைவரும் நம்ம வீட்டு வாசல்ல காத்து கொண்டிருப்பார்களாம். பசியோடும் தாகத்தோடும் நம்ம சந்ததியினர் நம்மளுக்கு அந்த எள் தண்ணீர் இறைத்து நம்மளுக்கு வழிபாடு செய்வாங்க அப்படின்னு. அவர்கள் ஏமாற்றம் அடைந்து திரும்பி போனால் அதுவே நம்மளுக்கு அந்த பித்ரு சாபமாகவும் தோஷமாகவும் மாறிவிடும். அதனால் கண்டிப்பாக நம்ம அவர்களுக்கு அந்த எள் தண்ணீர் இறைத்து அந்த வழிபாட்டை செய்யணும். எல்லாராலுமே அந்த புண்ணிய நதிக்கரைகளுக்கு செய்ய முடியாதவர்கள் நீங்கள் வீட்டிலையாவது இந்த முறையில் எள் தண்ணீர் இறைத்து உங்கள் முன்னோர்களை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். அதன் மூலம் நிச்சயமாக அவர்கள் ஆத்மா சாந்தி அடைந்து உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்தி விட்டு செல்வார்கள். அவர்களுக்கும் அந்த மோட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். இப்போது இந்த பித்ரு வழிபாடு செய்யும் நேரத்தை பார்ப்போம். இந்த thai amavasai பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை 28ஆம் தேதி இரவு திதி ஆரம்பித்தாலும் அந்த ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை தான் அந்த அமாவாசை திதி முழுமையாக இருக்குது. நீங்கள் திதி தர்ப்பணம் செய்வது அந்த ஜனவரி 29ஆம் தேதி புதன்கிழமை தான் செய்யணும். ராகு காலம் மதியம் 12லேருந்து 1:30 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலை 7:30 to 9 வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் அந்த முன்னோர் வழிபாடோ படையலோ போடக்கூடாது. அதனால் இந்த நேரத்தை தவிர்த்து விட்டு நீங்கள் செய்யுங்க. முடிந்த வரைக்கும் அந்த காலையில் 6 to 7க்குள்ளே நீங்கள் செய்வது மிக மிக நல்லது, சூரிய உதயத்தின் பொழுது.
வீட்டில் நம்ம எப்படி பித்ரு வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த புதன்கிழமை காலையிலேயே எழுந்து குளித்து முடித்து விட்டு 6 to 7க்குள்ளே செய்ய பாருங்கள். அப்படி இல்லைன்னா அந்த 7:30 9 தாண்டி 9 மணிக்கு மேலே 10:30க்குள்ளே நீங்கள் வந்து இதை வந்து செய்யலாம். ஒரு 2 ஸ்பூன் கருப்பு எள் எடுத்துக்கிறங்க. ஒரு டம்ளரில் சுத்தமான நீர் வந்து எடுத்துக்கிறங்க. கீழே ஒரு தாம்பாளம் வச்சுக்குங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் அந்த கைகளில் அந்த ஒரு ஸ்பூன் எள்ளை போட்டுட்டு அந்த தண்ணீரை வந்து வலது கையில் தான் செய்யணும். வலது கையில் அந்த எள்ளை வச்சுட்டு இந்த மாதிரி மூடிக்கிருங்க. மூடிட்டு தண்ணீரை வந்து கையில் ஊற்றி அந்த கட்டை விரல் வழியாக அந்த எள்ளையும் தண்ணியையும் அந்த தாம்பாளத்தில் விழுகிற மாதிரி நீங்கள் வந்து செய்யணும். அதற்கு முன்பாக உங்கள் முன்னோர்கள் பெயரை சொல்லி தெரிந்த வரைக்கும் உங்கள் தாத்தா பாட்டி, கொள்ளு தாத்தா பாட்டி அவங்க பேர், உங்கள் அப்பா அம்மா இருந்துட்டாங்கன்னா அவங்க பேர்லாம் சொல்லி, நான் தெரிந்தும் தெரியாமலும் ஏதாவது தவறு செஞ்சிருந்தால் மன்னிச்சிருங்க அப்படின்னு அவங்க அந்த ஆத்மாக்களிடம் மன்னிப்பு கேட்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன வேண்டுமோ அதை கூட நீங்கள் இந்த வழிபாட்டின் பொழுது கேட்கலாம். இந்த மாதிரிலாம் சொல்லி அவங்க பெயரையும் சொல்லி நீங்கள் வந்து வழிபாடு செய்யுங்க. உங்களது ஆத்மா சாந்தி அடைய நான் வந்து இதை வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து இதை வந்து செய்யலாம். இந்த மாதிரி செஞ்சுட்டு அந்த தாம்பாளத்தில் இருக்கக்கூடிய அந்த எள் தண்ணீரை வந்து ஏதாவது கீழே பூச்செடியிலையோ அல்லது மண் தரையிலையோ நீங்கள் வந்து ஊற்றி விடலாம். அப்படி வாய்ப்பு இல்லாதவர்கள் நீங்கள் வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்கிறீங்க அப்படின்னா சிங்கில் கூட ஊற்றிருங்க, ஒன்றும் தவறு கிடையாது. எல்லாமே பூமியைத்தான் போய் சென்றடையும். அதனால் இந்த மாதிரி செஞ்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா உங்கள் முன்னோர்கள் படம் இருந்துச்சுன்னா அதற்கு வந்து வழிபாடு வந்து செய்யுங்க. ஒரு விளக்கு ஏற்றி வைத்து அவர்கள் படத்திற்கு மாலை அணிவித்து பூக்கள் அணிவித்து நீங்கள் வந்து வழிபாடு செய்யலாம். அவர்களுக்கு பிடித்த பொருட்களை வந்து உணவுப் பொருட்களை சமைத்து வைத்து நீங்கள் அன்றைக்கு விரதம் அனுஷ்டித்து அதை வந்து படையல் இட்டு, அந்த படையல் வந்து அந்த ராவு காலத்தில் இல்லாமல் பார்த்துக்கிறங்க. படையல் இட்டு நீங்கள் காகத்திற்கு கண்டிப்பாக சாப்பாடு அன்னைக்கு வைக்க வேண்டும். ஏன்னா உங்கள் முன்னோர்கள் அந்த காகத்தின் வடிவில் தான் வந்து நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த உணவை வந்து அவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். அதனால் அந்த காகத்திற்கு சாப்பாடு வைத்த பிறகு நீங்கள் வந்து சாப்பிட்டு உங்கள் விரதத்தை வந்து முடித்து கொள்ளலாம். உங்களால் முடிந்த அளவுக்கு ஏதாவது ஒரு தானங்கள் வந்து செய்யலாம். நம்ம சேனல்லையே வந்து அந்த தானம் என்ன செய்யணும் அப்படின்றதும் ஒரு பதிவு வந்து வரும். அதனால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். இந்த மாதிரி வீட்டில் எளிமையாக நீங்கள் முன்னோர் வழிபாடு செய்தாலே போதும், உங்கள் முன்னோர்களின் அந்த ஆத்மா சாந்தி அடையும். உங்களால் உங்கள் முன்னோர்களோ உங்கள் தாய் தகப்பனோ ஏதோ ஒரு வழியில் வந்து மனம் வேதனைப்பட்டிருந்தாலும் அது கூட இந்த பித்ரு சாபமாகவும் கோபமாகவும் மாறலாம். அதனால் அந்த தோஷமாக கூட மாறலாம். அதனால் இந்த மாதிரி நீங்கள் செய்வதன் மூலம் நிச்சயமாக அவர்கள் மனம் குளிர்ந்து உங்களை வந்து ஆசீர்வதிப்பார்கள். அவர்களின் ஆசீர்வாதம் உங்கள் வாழ்க்கைக்கு மிகப்பெரிய ஒரு பலாபலன்களை கொடுக்கும், மிகப்பெரிய புண்ணியத்தை கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டிலேயே எளிமையாக உங்கள் முன்னோர் வழிபாட்டை செஞ்சு பாருங்கள். முடிந்த வரைக்கும் புண்ணிய நதி கரைகளுக்கு சென்று செய்யுங்க. அப்படி செய்ய முடியாதவர்கள் வீட்டிலேயே இந்த மாதிரி எளிமையாக நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு வந்து நல்ல பலன்களையும் நல்ல ஆசீர்வாதங்களையும் உங்கள் முன்னோர்கள் வந்து வழங்குவார்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.